உடுமலையில் அரசு பள்ளி அருகே மது அருந்தியவர்களை தட்டி கேட்ட தமிழ் ஆசிரியர் மீது போதை ஆசாமிகள் பெட்ரோல் ஊற்றி தீ வைக்க முயன்றனர். அவர்களிடமிருந்து தப்பி ஓடிய ஆசிரியர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
நேற்று மாலை ஆறு மணி அளவில் பள்ளி வளாகத்திற்கு அருகே நான்கு நபர்கள் அமர்ந்து மது அருந்திக் கொண்டிருந்தனர். ஆசிரியர் குலாம் தஸ்தகீர் அவர்கள் பள்ளி அருகே அமர்ந்து மது அருந்த வேண்டாம் என அவர்களை எச்சரித்துள்ளார். இதனால் கோபமடைந்த மதுபோதை ஆசாமிகள் நான்கு பேரும் ஆவேசத்துடன் பள்ளிக்குள் நுழைந்து அங்கு தலைமை ஆசிரியர் அறை முன்பு அமர்ந்திருந்த ஆசிரியர் குலாம் தஸ்தகீர் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து தாங்கள் பாட்டிலில் மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை ஆசிரியர் முகத்தின் மீது ஊற்றியுள்ளனர். அப்போது ஆசிரியரை மூவர் கையையும் காலையும் பிடித்துக் கொண்டு ஒருவர் ஆசிரியரின் முகம் மற்றும் உடல் மீது பெட்ரோலை ஊற்றியுள்ளனர். கையில் இருந்த தீப்பெட்டியை எடுத்து பற்ற வைக்க முயன்றுள்ளனர். அப்போது எரிச்சல் தாங்காமல் ஆசிரியர் அலறியுள்ளார். அனைவரும் தப்பிச் சென்று விட்டனர். செய்வதறியாது திகைத்து நின்ற ஆசிரியர் சிறிது நேரம் கழித்து சக ஆசிரியருக்கு போன் செய்து அவர் மூலமாக உடுமலை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லப்பட்டார்.